ஏடிஎம்மிலிருந்து பணம் எடுப்பதற்கு எவ்வளவு கட்டணம் செலுத்த வேண்டும் தெரியுமா? நோட் பண்ணுங்க. ஏடிஎம்மிலிருந்து பணம் எடுப்பதற்கு கட்டணம் செலுத்த வேண்டும் என்பது பலருக்கும் தெரிந்த விஷயம். வங்கிகள் எவ்வளவு வசூலிக்கின்றன என்பது பற்றி தெரிந்து கொள்ளலாம். வாடிக்கையாளர்கள் எந்த வங்கியிலும் கணக்கு தொடங்குவதுடன் நெட் பேங்கிங் மற்றும் டெபாசிட் ஆகியவற்றை ATM கார்டை பெறுவது பொதுவான விஷயம். இப்போதெல்லாம் மக்கள் பணம் எடுக்க வங்கிக்குள் செல்வதை விட ஏடிஎம்மில் பணம் எடுக்க விரும்புகிறார்கள். கணக்கு வைத்திருப்பவர்கள் எந்த வங்கியின் ஏடிஎம்மிலும் பணம் எடுக்கலாம். ஆனால் மனதில் கொள்ள வேண்டிய விஷயம் என்னவென்றால், இதற்கு வெவ்வேறு வங்கிகள் வேறு எந்த வங்கியின் ஏடிஎம்மிலிருந்தும் இலவச பரிவர்த்தனைகளை வரம்பை நிர்ணயித்துள்ளன. ஜூன் இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டில் இந்திய ரிசர்வ் வங்கி மாதாந்திர ATM கார்டு கட்டணத்துடன் கூடுதலாக வாடிக்கையாளரிடமிருந்து ஒரு பரிவர்த்தனைக்கு ரூபாய் இருபத்தி ஒன்று வசூலிக்க வங்கிகளுக்கு உத்தரவிட்டது. கவனிக்க வேண்டிய விஷயம் என்னவென்றால், உங்கள் வங்கியின் ஏடிஎம்மில் முதல் ஐந்து பரிவர்த்தனைகள் வாடிக்கையாளர்களுக்கு முற்றிலும் இலவசம். அதே சமயம் மெட்ரோ நகரங்களில் மற்ற வங்கிகளுக்கு மூன்று பரிவர்த்தனைகளுக்கு வரம்பு நிர்ணயித்துள்ளது. அதே சமயம் மெட்ரோ அல்லாத நகரங்களில் இந்த வரம்பு ஐந்து திரும்ப பெறலாம் என்றும், இதைவிட அதிகமான பரிவர்த்தனைகளை செய்த பிறகு நீங்கள் திரும்ப பெறுவதற்கு அதிகபட்சமாக ரூபாய் இருபத்தி ஒரு கட்டணம் செலுத்த வேண்டும். இந்த விதி ஜனவரி ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு முதல் அமலுக்கும் வந்துள்ளது. ஸ்டேட் BANK ஆஃப் இந்தியா ஐந்து இலவச ATM பரிவர்த்தனைகளை வழங்குகிறது. மாதாந்திர இருப்பு ரூபாய் இருபத்தி ஐந்தாயிரம் வரை. மேலும் இதைவிட அதிகமாக பணம் எடுத்தால் ஒரு பரிவர்த்தனைக்கு பத்து ரூபாய் மற்றும் ஜிஎஸ்டி செலுத்த வேண்டும். மற்ற வங்கிகளின் ஏடிஎம்களில் நீங்கள் இருபது ரூபாய்க்கு மற்றும் ஜிஎஸ்டி செலுத்த வேண்டும். உங்கள் மாதாந்திர இருப்பு இருபத்தி ஐந்து ரூபாய்க்கும் மேல் இருந்தால் ஏடிஎம்மில் எத்தனை முறை வேண்டாலும் பணம் எடுத்துக்கொள்ளலாம். நாட்டின் இரண்டாவது பெரிய பொதுத்துறை வங்கியான பிஎன்பி மற்றும் மெட்ரோ மற்றும் மெட்ரோ அல்லாத நகரங்களில் உங்களது தனது வாடிக்கையாளர்களுக்கு ஐந்து இலவச ATM பரிவர்த்தனைகளுக்கான வசதியை வழங்குகிறது. இதற்கு பிறகு நீங்கள் பிஎன்பியில் இருந்து பணம் எடுப்பதற்கு ரூபாய் பத்து மற்றும் ஜிஎஸ்டி கட்டணங்களை செலுத்த வேண்டும். மற்ற வங்கிகளில் ரூபாய் இருபத்தி ஒன்று மற்றும் ஜிஎஸ்டி கட்டணம் செலுத்த வேண்டும். பெரிய தனியார் துறை வங்கியான ஹெச்டிஎஃப்சி வங்கி தனது வாடிக்கையாளர்களுக்கு ஒரு மாதத்தில் ஐந்து இலவச ATM பரிவர்த்தனைகளை செய்யும் வசதியும் வழங்குகிறது. மெட்ரோ நகரத்தில் உள்ள மற்ற வங்கிகளில் இந்த வரம்பு மூன்று பரிவர்த்தனைகள் ஆகும். இதற்கு பிறகு நீங்கள் ஒரு பரிவர்த்தனைக்கு இருபத்தி ஒரு ரூபாய் மற்றும் ஜிஎஸ்டி கட்டணம் செலுத்த வேண்டும். அது மட்டுமல்லாது கடைசியாக ஐசிஐசிஐ வங்கி மற்ற வங்கிகளைப் போலவே ஐசிஐசிஐ வங்கியும் ஐசிஐசிஐ வங்கி ஏடிஎம்களில் இருந்து ஐந்து பரிவர்த்தனைகளை மற்றும் பிற வங்கிகளின் ஏடிஎம்களில் இருந்து மூன்று பரிவர்த்தனைகள் என்ற வரம்பை நிர்ணயித்துள்ளது. இதற்கு பிறகு வாடிக்கையாளர்கள் திரும்ப பெறுவதற்கு ரூபாய் இருபது மற்றும் நிதி அல்லாத பரிவர்த்தனைகளுக்கு ரூபாய் எட்டு புள்ளி ஐம்பது செலுத்த வேண்டும். இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. உங்க நண்பர்கள் யாருக்காவது இந்த ஒரு இன்ஃபர்மேஷனை ஷேர் பண்ணும் மறக்காம ஷேர் பண்றீங்க. நம்ம சேனலையும் Subscribe பண்றேங்க.